Victory Gospel Church விடுதலையின் சுவிசேஷ சபை வழியாய் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று உங்களுக்கு தேவன் தரும் ஆவிக்குரிய வார்த்தை என்ன அப்படின்னா, நீதிமொழிகள் 15:30. கண்களின் ஒளி இருதயத்தை பூரிப்பாக்கும், நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, கண்கள்ல உங்களுக்கு ஒளி வரணும் அப்படின்னா உங்களுடைய கண்கள் தேவனையே நோக்கி கொண்டு வந்து பார்த்து கொண்டு இருக்கணும். அவ்வாறு தேவனையே நோக்கி கொண்டு உங்களுடைய கண்கள் வந்து பார்த்து கொண்டு இருக்குமானால் உங்களுடைய கண்களுக்கு தேவன் ஒளியை தர வல்லவராய் இருக்கிறார். அந்த ஒளினா ஒண்ணும் இல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உங்களுக்கு நித்திய ஒளியா இருந்து உங்களுடைய இருதயத்தையும் பூரிப்பாக்குவார். அதனால நீங்க எதை கண்ட வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய இருதயம் பூரிப்பானால் உங்களுடைய கண்கள் ஒளிமிக்கதா இருக்கும். உங்களுடைய கண்கள் ஒளியினால் நிறைந்தால் உங்களுடைய இருதயம் பூரிப்பாகும். அதுக்கப்புறமா நற்செய்தியை நீங்கள் கேட்க கேட்க அந்த நற்செய்தி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்து உங்களிடம் வரும்போது உங்களுடைய எலும்புகளை தேவன் புஷ்டியாக்குவார். அப்போ தீமையான செய்திகளை கேட்க கேட்க உங்களுடைய எலும்புகள்ல இருக்கிற பலன் குன்றி போகும். நற்செய்தியை நீங்கள் கேட்டு அதை வாழ்நாள் முழுக்க செய்வீர்களானால் உங்களுடைய எலும்புகளை புஷ்டியாக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். தேவன் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.